வெந்த புண்ணில் வேலை பாய்ச்ச போகிறேன். யார் யாருக்கு என்னை திட்டணும்னு தோணுதோ தாராளமாக எப்படி வேணாலும் திட்டுங்க, ஆனால் முழுசாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் திட்டுங்க. பொதுவாக இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு புத்திமதி சொல்கிறதோ இல்லை அவங்க செஞ்ச தப்பை குத்தி காமிக்கிறதோ மகா பாவம். அந்த பாவத்தை நான் தெரிஞ்சே தான் பண்ண போகிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். அந்த பொண்ணு அவ்வளோ மிருகத்தனமாக ஒருத்தர் செஞ்சான் பார்த்தீங்களா, அந்த சம்பவம் பண்ணான்ல, அந்த நாயவும் அந்த நாய் கூட இன்னும் ஒரு நாய் அடையாளம் தெரியாத ஒரு நாய் இருந்துச்சு. பட் ஆனால் அப்படி ஒரு நாய் கிடையவே கிடையாதுன்னு இப்போ போலீஸு சொல்லியிருக்காங்க. அந்த அடையாளம் தெரியாத அந்த நாயையும் காலை நல்லா விரித்து வச்சு ஹாக்கி பேட்டை எடுத்து நடுவில் அடிக்க சொல்லி யாரையாவது கூப்பிட்டாங்கன்னா மொதல் ஆள் நானும் போய் நிற்பேன், மொதல் ஆள் நானும் போய் நிற்பேன். அவங்களுக்கு இந்த பாகுபலியில் வர இந்த தண்டனை எல்லாம் வேண்டாம். நாயகனில் அந்த எஸ்பி பொண்ணை ஒருத்தன் பண்ணிட்டா சொல்லி நடு ரோட்டில் போட்டு அடித்து சாவடிப்பாங்கள்ல, அதுக்கு கூப்பிட்டாலும் நானும் வர்றேன், அதுக்கு கூப்பிட்டாலும் வர்றேன். இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு காயம் உள்ளுக்குள்ளே இருந்துச்சுன்னு வைங்களேன், அதாவது வெளியில் நல்லா சிராய்ப்பு கிராய்ப்புல இருந்துச்சுன்னா அந்த காயத்துக்கு மருந்து போடுறப்ப எரிச்சலாக இருக்கும். அதே மாதிரி காய்ச்சலுக்கு மருந்து சாப்பிட்றப்ப கசப்பாக இருக்கும். இது ரெண்டும் நமக்கு முடியாது, நம்மளால் அதை வந்து தாங்க முடியாது அப்படின்னு நினச்சோன்னா இந்த காயம்பட்ட இடமும் காய்ச்சலும் சீல் பிடிச்சி நம்ம வேறு ஒரு மோசமான நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுரும். இப்போ இது ஒரு மருந்தாக நினச்சிக்கோங்க. இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த சுச்சுவேஷனை பல பேர் பல பேர் மேலே பழி சுமத்துறாங்க. அதில் முதல் குற்றவாளி யூனிவர்சிட்டி, முதல் குற்றவாளி யூனிவர்சிட்டி, ரெண்டாவது குற்றவாளி அந்த பொண்ணு, மூணாவது குற்றவாளி ஆக்சுவலி அந்த பொண்ணு அந்த பையன், மூணாவது குற்றவாளி அந்த ஞானசேகரன், நாலாவது அவன் யாருன்னு அந்த குற்றவாளி யாருன்னு அப்படி ஒருத்தர் கிடையாதுன்ட்டாங்க. இந்த ஓட்டு போட போகிறப்ப சொல்லுவாங்க இல்லை, இந்த ஓட்டர் ஐடியில் இருக்கிறவன் செத்துட்டான், எதிர்த்தாப்புல நிற்பான், செத்துட்டாம்பாங்க இல்லை, அந்த கதை தான் இப்போ அங்கேயே நிற்கிது. முதல் குற்றவாளி அண்ணா யூனிவர்சிட்டி. ஏன் அண்ணா யூனிவர்சிட்டி? ரொம்ப சிம்பிள். அந்த கேம்பஸுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு கேம்பஸ் விட்டு வெளியில் இருக்க நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அரசல் புரசலாவது ஒரு ரூமராவது அந்த கேம்பஸில் என்ன நடக்குதுன்னு அந்த கேம்பஸை இன்சார்ஜை பார்த்துக்கிறாங்க இல்லைங்களா? அந்த கேம்பஸில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சரி, டீச்சர்ஸுக்கும் சரி, வைஸ் சேலன்சருக்கும் சரி, சொல்ல முடியாது. சேலன்சருக்கு கூட தெரிஞ்சிருக்கலாம். அது தெரிஞ்சிருந்து எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் கண்டுக்காமல் அதை அப்படியே கடந்து போனாங்க இல்லையா? அதை கட்டுப்படுத்த கொஞ்சம் கூட கட்டுக்குள்ளே கொண்டு வர்றது கொஞ்சம் கூட எந்த நடவடிக்கையும் இல்லாமல். ஏன்னா அவன் இதை முத முறை பண்ணலை, முதல் முறை பண்ணலை. அவன் ஃபோனில் நிறையா வீடியோஸ் இருக்குன்னு சொல்லிட்டு வெளியில் லீக் ஆயிடுச்சு. வீடியோஸ் லீக் ஆகலை, வீடியோஸ் இருக்குன்னு சொல்லிட்டு லீக் ஆயிடுச்சு. முதல் முறை பண்ணல, ரெகுலராக அவன் பண்ணிகிட்டு இருந்திருக்கான். ஃபஸ்ட்டு விஷயம், ரெகுலராக அவன் பண்ணியிருக்கான் அப்படின்னா அவனுக்கு நல்லா தெரியும். ரெண்டாவது, அவனுக்கு உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு கான்டாக்ட் இருந்திருக்குன்றாங்க, கண்டிப்பாக சொல்கிறாங்க இருந்திருக்கு. ஆக மொத்தம் இது உள்ளுக்குள்ளே யாருக்கும் தெரியாமல் இல்லை, யாருக்கும் அந்த நெட்வொர்க்கிங்கை நல்லா வச்சுருந்துருக்காங்க. அவ்வளோ தூரம் சேஃபாக யாரும் வந்து உள்ள அண்ணா யூனிவர்சிட்டி காம்பவுண்டுக்குள்ளே இல்லை, அவங்களோட அந்த நெட்வொர்க் அந்த ஆக்டிவிட்டிக்குள்ளே எவனும் உள்ளே பூந்து எதுவும் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. அந்த இடத்துல அதை பிரேக் த்ரூ பண்ணாமல் விட்டது, ஸ்டூடெண்ட்ஸை சேவ் பண்ணாமல் விட்டது யூனிவர்சிட்டியோட பொறுப்பு. சேஃப்டி மெஷர்ஸ் அதை அவங்க பண்ணியிருந்திருக்கணும். இது யூனிவர்சிட்டிக்கு வெளியில் நடந்திருந்தால் யாரும் இதை கேட்க போகிறதில்ல. யூனிவர்சிட்டிக்கு உள்ளே நடக்கிறப்ப அந்த யூனிவர்சிட்டியில் உள்ளே இருக்கிறவங்களுக்கு எந்த விதமான ஒரு ஆபத்து வராமல் பார்த்துக்க வேண்டியது அந்த யூனிவர்சிட்டியோட கடமை. முதல் குற்றவாளி யூனிவர்சிட்டி. ரெண்டாவது, அந்த பொண்ணும் பையனும், தப்பாக எடுத்துக்காதீங்க, உண்மை. அந்த பொண்ணும் பையனும் எவ்வளவோ விஷயங்கள், அதாவது அவங்க பர்சனலாக அவங்க யார் என்ன ஏது அதை பற்றி ஒன்றும் யாரும் கண்டுக்கல, என்ன வேணாலும் பண்ணலாம். ஒன்று, தன்னை காப்பாற்றிக்கிற திறமை இருக்கணும். இல்லை தன்னை இவன் காப்பாற்றுவான்ற நம்பிக்கை ஒருத்தனுக்கு இருக்கணும், அவன் அந்த நம்பிக்கைக்கு உரியவனாக இருக்கணும். ரெண்டு, இது ரெண்டும் இல்லாமல் போயிட்டு மாட்டிக்கிட்டா அது அவங்களோட தப்பு. பொண்ணுங்களுக்கு சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துலையுமே சேஃப்டி கிடையாது, எந்த இடத்துலையுமே சேஃப்டி கிடையாது. அப்படி இருக்கிறப்ப ஆள் அருவம் இல்லாத ஒரு காட்டுப்பகுதி சேஃப்டி அப்படின்னு நினச்சி போனது நமக்கு முதல்ல நம்ம இதில் ஒன்றும் இல்லை சார். ரோட்டில் போகிறப்ப வர்றப்ப பப்ளிக் பிளேஸுகளில் பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த கடலூர் பக்கத்தில் ஒரு அந்த நியூஸ் எல்லோரும் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஓப்பனாக ஒரு கடல் பக்கத்தில் குளிக்க போனவங்க சாயங்கால நேரத்தில் பொதுமக்கள் அவ்வளோ பேர், அங்கே பாதுகாப்பு இல்லை. எந்த நேரத்தில் யார் எப்படி மாறுவா? சரி, யூனிவர்சிட்டிக்குள்ளே தானே இருக்கோம், வளாகத்துக்குள்ளே தானே இருக்கோம், பாதுகாப்பாக இருப்போம். பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு கூட இருக்கிறவங்களே யாரையும் நம்ப முடியாது. இப்போ யார் எப்போ எப்படி மாறுவான்றது தெரியாது. எப்பேற்பட்டவன் ஒருத்தன்றது தனிமையில் இருக்கும்போது மட்டும்தான் தெரியும். தனிமையில் இருக்கும்போது மட்டும்தான் தெரியாது. கடைசியாக போலீஸ். ஒருவேளை இந்த மாதிரி ஆட்கள் அவங்க சர்வைலன்ஸில் வச்சுருந்தா அவங்க ஒழுங்காக பாதுகாத்திருந்தா, செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுருந்தா, அவனோட ஆக்டிவிட்டீஸை ஃபாலோ பண்ணியிருந்தா, இந்த மாதிரி ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ் 20 வழக்கு இருக்குன்றாங்க. 20 வழக்கு இருக்கிற ஒரு ஆளை இப்படி தான் ரொம்ப ஈஸியாக விட்டுருவாங்களா என்ன? நினச்சி பார்த்தாலே கொலை நடுங்குது. ஒன்று தப்பு பண்ணாதவன் போலீஸுக்கு பயந்து பயந்து போகிறான். எல்லா தப்பையும் பண்ணுறவன் போலீஸ் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறான் போல். இல்லை போலீஸ் அவங்கள ஏதாவது அன்பாக பேசி திருத்தி மறுவாழ்வு கொடுக்கறதுக்கு ஏதாச்சும் இவ்வளோ தூரம் ஒருத்தன். ரெண்டாவது அது கடைசியாக இன்னொரு விஷயம், அந்த கேம்பஸ்குள்ளே அது ஒரு ஓப்பன் கேம்பஸ், யார் வர்றா யார் போகிறா அவ்வளோ ரொம்ப ஈஸி. அது மெரினா பீச்சா இல்லை பெசன்ட் நகர் பீச்சா? பார்க்கு கூட நைட்டு 10 மணிக்கு மேலே பூட்டிடுவாங்க சார். 8 மணியோட க்ளோஸஸ் சில பார்க்கெல்லாம். இவன் எப்படி உள்ளே போனான்? செவர் எழுதி குதிச்சான்றாங்க. அப்போ செவர் எழுதி குதிச்சு என்ன பண்ணிட்டு வெளில வந்தாலும் ஒன்றும் யாருக்கு தெரியாது இல்லையா? அவ்வளோ ரெகுலராக செவர் எழுதி குதிக்கிறார், வாடிக்கையான கஸ்டமரா என்ன? இது எல்லாமே இருக்குது சார். பாதுகாப்பாக இருக்க வேண்டியது முதல்ல நம்ம உண்மை. ஏன்னா எந்த இடம் பெண்களுக்கு பாதுகாப்புன்னு கேட்டிங்கன்னா சவக்குழி கூட இப்போல்லாம் பாதுகாப்பு கிடையாது. அப்படி இருக்க சமயத்தில் நம்ம இந்த சொசைட்டியில் எவ்வளோ தூரம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றதை பார்த்துக்கோங்க. பல பேர் வெளியில் சொல்லாமல் இருக்கிறாங்க. இந்த பொண்ணு தைரியமாக சொல்லிருச்சு. அந்த விக்டிமோட சைட்லேருந்து யோசித்து பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு பயங்கரமான மூளை காய்ச்ச மாதிரி. இந்த பயம் அந்த பொண்ணுக்கு சாகுற வரைக்கும் இருக்கும். ஆனால் கூட இருக்கிறவன் விட்டுட்டு ஓடிட்டானே, ஒருத்தன் தான் இருக்கான்றான். அவன் யாருக்காவது ஃபோன் பண்ணியிருக்கலாம், வேறு யாராவது கூப்பிட்டுருக்கலாம், ஏதாவது பண்ணியிருக்கலாம். எதுவுமே இல்லாமல் அம்போன்னு விட்டு ஓட்டான். இவங்களெல்லாம் வெளியில் விட்டு என்னத்தை சாதிக்க போகிறீங்கன்னு கேட்குறான். நம்ம ஊர் சட்டம் அப்படி இருக்குது சார்.